டிவியில் நடக்கும் குடும்ப பஞ்சாயத்து ஷோக்கள் குறித்து நடிகையும் இயக்குனருமான ஸ்ரீபிரியாவின் கருத்துக்கள் இணையத்தை பரபரப்பாக்கியுள்ளது. சன் டிவியில் குஷ்பு நடத்தும் நிஜங்கள் என்கிற டாக் ஷோவில் கலந்து கொண்ட கணவன் மனைவி இருவரும் திடீரென்று ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொள்ள முயற்சி செய்தனர். இதை தடுக்கப் போன குஷ்பு நடந்த கலோபரத்தில் அந்த ஆணின் சட்டையை கொத்தாக பிடித்து விலக்கிவிட்டார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. இந்நிலையில் இதுபோன்ற ஷோக்கள் தொடர்பாக நடிகை ஸ்ரீப்ரியா தனது முகநூலில் இன்று ஒரு கருத்தை எழுதினார். அது இன்னும் பரபரப்பை கிளப்பியது. அந்த ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸில், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பிரச்சனை என்றால் அதை தீர்த்து வைக்க சட்டம் இருக்கிறது, கோர்ட் இருக்கிறது. அதில் கிரிமினல் குற்றங்கள் நடந்தால் தண்டிக்க பல வகையான சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. அதையெல்லாம் விட்டுவிட்டு கலைஞர்கள் தொலைக்காட்சியில் பஞ்சாயத்து செய்வதை பார்க்க சகிக்கவில்லை. நாம் இது போன்றவற்றை விடுத்து நமக்கு தெரிந்த கலை தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்தலாம் என்று எழுதியிருந்தார். இதை அவரின் நடப்பு பட்டியலில் இருக்கும் நபர்களுக்கு மட்டும் தெரியும் வண்ணம் எழுதிய ஸ்ரீப்ரியா பின்னர் அதன் ஸ்கிரீன்ஷாட்டை ட்விட்டரில் பகிர்ந்தார். இதனைத் தொடர்ந்து தனது ட்விட்டர் அக்கவுண்டிலும் இதே பிரச்சினை குறித்து கருத்து தெரிவித்த ஸ்ரீப்ரியா, அப்படி இது போன்ற ஆதரவற்ற மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்குமானால் அதை கேமரா இல்லாமல் செய்யலாமே, அவர்களின் பிரச்சினை தீர சரியான ஆலோசகரிடமோ அல்லது குடும்ப நல ஆலோசகரிடமோ அனுப்பலாமே என ட்வீட் எழுதினார். இதற்கு பலத்த ஆதரவு இருந்தது. சிலர் எதிர்கருத்தும் எழுதினார்கள். ஆனால் அவர்களுக்கு பொறுமையாக பதிலும் சொல்லிக் கொண்டுதான் இருந்தார் ஸ்ரீப்ரியா. இது குறித்து அவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் கூறியதாவது, எப்ப டிவியை போட்டாலும் ஏதோ குடும்பத்தோட பிரச்சனையும் கண்ணீரும் அடிதடியும் தான் டிவியில ஓடிட்டு இருக்கு. நான் தமிழ் சேனலை மட்டும் சொல்லல, தென்னிந்திய சேனல்கள் எல்லாத்துலயும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியை நடத்துற எல்லாருமே எனக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க தான். இருந்தாலும் என்னுடைய கருத்தையும் என்னுடைய உணர்வையும் நான் ஷேர் பண்ணி தான் ஆகணும். திரைத்துறையில அடிப்பட்ட தொழிலாளிகளான புரொடக்ஷன் உதவியாளர்ல இருந்து தயாரிப்பாளர்கள், கலைஞர்கள், இயக்குநர்கள் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப உணர்வு பூர்வமானவர்கள் தான். கண்ணீர் சுரப்பி அப்படின்றது நடிகர்களுக்கு மட்டும் கிடையாது, ஆசையோட திரைத்துறைக்குள்ள வந்த எல்லாருக்குமே கொஞ்சம் அதிகமாவே வேலை செய்யும். நிகழ்ச்சியை நடத்துற முன்னணி நடிகைகளுக்கு அங்க பங்கேற்கிற நபர்களுடைய பின்னணியோ பிரச்சனையோ ஆழமா 100% தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியான சூழல்ல அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா அதை கேமரா இல்லாமலே செய்யலாமே. இன்னைக்கும் சினிமாவில எத்தனை பேர் சத்தமே இல்லாம உதவிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அதே மாதிரி தனிப்பட்ட மனிதர்களுடைய துயரங்களையோ கஷ்டங்களையோ வெளிப்படுத்துறதுல தவறு கிடையாது. ஆனா இது மாதிரியான குடும்ப பிரச்சனைகளை ஈடுபடுறது என்ன பொறுத்த வரைக்கும் ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். நான் 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த பிரச்சனையை என்கிட்ட சொல்லும் போதோ இல்ல யோசனை கேட்கும் போதோ என்னுடைய வாழ்க்கையில நடந்த அனுபவத்துடைய அடிப்படையில தான் என்னால யோசனைய சொல்ல முடியும். அதுக்குன்னு படிச்ச சட்ட அறிஞர்களோ குடும்ப நல ஆலோசகர்கள் தான் சரியான ஆலோசனையையும் வழிகாட்டுதலையும் செய்ய முடியும். யாரையும் புண்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. தெலுங்கு, தமிழ் இந்த மாதிரி சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்ல ஷோ நடத்திட்டு இருக்கிற எல்லாருமே என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். இருந்தாலும் சொல்லாம இருக்க முடியல என்று தெரிவித்தார்.